சின்ன பொண்ணக்கா, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, வந்துட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு சைலண்டாவே இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை மக்களே, அஹ், ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன்.
கேளுங்கக்கா.
நான் ரெண்டு நாள் முன்னாடி இங்கே வந்திருந்தேன் கார்த்தி. அப்பதான் உங்க அம்மா கொஞ்சம் விஷயம் எல்லாம் சொன்னாவ. நான் அன்னைக்கு உங்ககிட்ட அந்த மாதிரி எல்லாம் பேசினனால தான் நீ ரெண்டு நாள் வீட்டுக்கே வராம இருந்தியோ?
அக்கா, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இங்க அப்பா இருந்தாங்கல்ல, சும்மா நான் லீவு அந்த டைம்ல இங்க வந்து நின்னா ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பாரு. அதனால தான் நான் வீட்டுக்கு வரல. மற்றபடி நீங்க அப்படி சொன்னதுனால எல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா.
இல்லை, எனக்கு அது மனசு ஒரு உறுத்தலாவே இருந்துச்சு. ஒருவேளை அதனால தான் இந்த பையன் வீட்டுக்கு வராம இருக்கானோ அப்படின்னு சொல்லி அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு நினச்சேன்.
அக்கா, அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க அப்படியெல்லாம் மனசுல போட்டு நினைச்சுக்காதீங்க. மற்ற நீங்க வந்து எதுவுமே தப்பா சொல்லலையே. நீங்க சொன்னது எல்லாம் கரெக்டு தான். நான் அப்படி ரோட்ல நின்று ஒரு பிள்ளைகிட்ட எல்லாம் பேசுறது அந்த பிள்ளைக்கு அது பிரச்சனையா தான் ஆகும். அது நீங்க சொன்னது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஆ சரிம்மா. மாறி திருவிழாக்கு வருவேல்ல, அப்பவும் அந்த பிள்ளைகளெல்லாம் அங்கதான் நிற்கும். பேசாம இருந்துடணும் நீ, புரியுதா?
அக்கா, நீ ஒரு வாட்டி சொல்லியாச்சுல பேசாதேன்னு, கண்டிப்பா நான் பேச மாட்டேன், பயப்படாத.
ஒரு பையனும் பொண்ணும் பேசுறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன் கார்த்தி. நீங்க பேசுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அவங்க அம்மா எல்லாம் பழைய காலத்து ஆட்கள் பத்தியா, அவங்களுக்குலாம் பொண்ணு பையனு பேசினாலே அவங்க வந்து தப்பா தான் நினைப்பாங்க. அவங்கன்னு இல்லை, எல்லாருமே அப்படிதான். அதனாலதான் எனக்கு பையன் மாதிரி நான் எனக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துடக்கூடாதுல.
அக்கா, நான் திருவிழாக்கு வந்தாலும் அந்த பிள்ளைய பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன், போதுமா?
ஆ சரிம்மா.
சுவானி, நீ திருவிழாக்கு என்ன ட்ரெஸ் எடுக்க போற?
என்ன மொட்டி, எனக்கு தெரியல. நீ என்ன ட்ரெஸ் எடுப்ப?
நான் இந்த வாட்டி ஹாஃப் சாரி வாங்கலான்னு இருக்கேன் டி. நல்லா சூப்பராக இருக்கும் தெரியுமா ஹாஃப் சாரி. இந்த ஷாலு இந்த ப்ளவுஸ்லாம் நல்லா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி போடலான்னு இருக்கேன்.
எட்டி, இந்த ஆரி ஒர்க்கு பத்தியா நீ சொல்ல?
ஆமா சோனி, சூப்பராக இருக்கும்ல. இந்த ப இந்த தாவணியும் மாதிரி இந்த பாவனையும் வந்துட்டு கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்துட்டு நிறைய டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி பின்னாடி இந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன்.
ஏட்டி, அதுக்கெல்லாம் நிறைய காசு ஆகும் டி, ஆரி ஒர்க்லாம் பண்ணதுக்கு.
எடி, எங்கேயாவது கம்மியாவது இருக்கும். எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி ஜாஸ்தியாக இருக்காதுல.
அம்மா ஃபர்ஸ்ட் ஹாஃப் சாரி எடுத்து தராளா இல்லையான்னு பாருட்டி. மாதிரி ப்ளவுஸில் ஆரி ஒர்க் வைக்கிறத பற்றி பார்க்கலாம்.
இதெல்லாம் எடுத்து தருவா வட்டி. இந்த திருவிழாக்கு மட்டும்தான் அம்மா நம்ம கேட்க ட்ரெஸ்ஸே எடுத்து தருவாவ.
அப்போ நானும் ஹாஃப் சாரியே வாங்கட்டா?
ஆமாட்டி, நம்ம ரெண்டு பேரும் ஹாஃப் சாரி உடுப்போம். மாதிரி பூ மாதிரிட்டையும் கேட்டு பார்க்கணும்.
பூமாரிக்கு இந்த வாட்டி எக்ஸாமில் பற்றியா, அவ வருவாளா இல்லையான்னு கூட தெரியல.
வருவான் தான் நினைக்கேன், பார்க்கலாம். எப்படியும் அந்த திருவிழா டைம்ல அவளுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு நாள் லீவ் இருக்க தானே செய்யும்.
ஆமா, பாப்போம்.
ஏ சத்யா, சுவானி, வாங்கிங்க ரெண்டு பேரும். ஏட்டி, அம்மா கூப்பிடால இருக்கு.
லீவு விட்டதும் விட்டாவ, சும்மா சத்யா சுவாணி சத்யா சுவாணின்னு கூப்பிட்டுட்டே இருப்பாவ.
ஏம்மா, ஏதாவது வேலை சொல்ல போறாங்களா என்னவோ தெரியல.
எடி எவ்வளவு நேரமா அலறிக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு ஒருத்தி வந்து எட்டி பார்த்தேலாம் அங்க? ஏம்மா நீ அங்கிருந்து அலறிக்கிட்டே இருந்தேன்னா நான் இங்க இருந்து யானு கேட்கறது உனக்கு கேட்குமா? நீ இங்க வந்தேல அதுமே அப்பவே இங்கே வந்திருக்க வேண்டியதானே. ஆனாலும் நான் கூப்பிட்டா நீங்க ரெண்டு பேரும் அங்கே வர மாட்டீங்க. இந்த வயசான காலத்துல நான் அங்கேருந்து இங்க வரைக்கும் வரணும். ஏம்மா நீ என்ன அமெரிக்கால இருந்து வந்திருக்க? அடக்கல இருந்து இங்க இங்க வரைக்கும் வந்திருக்க? இங்க இருந்து வந்தா என்ன டீ எப்ப பார்த்தாலும் எதிர்த்து பேசிட்டே இரு, ஒரு நாள் வாயிலே போட போறேன் பாரு. சரி அம்மா, நீ வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. எடி இன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி ஆயாச்சு, நாளைக்கு இருபத்தொன்பது. நீ ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கு. மாதிரி உங்க பெரியம்மா உங்க அக்கா மாருவோ எல்லாரும் வருவாளுவோ. அதுக்குள்ள இந்த வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி போடுங்க டீ. திருவிழாக்கு இன்னும் அதிக நாள் கிடையாது. ஏம்மா எங்கம்மா இன்னும் பத்து நாள் இருக்குல்ல, பத்து நாள் என்னைக்காச்சும் ஒரு நாள் பண்ணிடுவோம்மா. இன்னைக்கு வீடு கொஞ்ச நேரம் நாங்கள் இன்னைக்கு சும்மா இருக்கட்டும். ஏட்டி எங்க இன்னும் பத்து நாள் இருக்கு? இன்னும் ஒரு எட்டு நாள் தான் இருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல உங்க இந்த சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துருவாவ. அதுக்குள்ள வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்காண்டாமா? சரிம்மா செய்யலாம். உங்களுக்கெல்லாம் இருக்குல்ல, உங்க ஆச்சி இருக்கா பாரு, அந்த மாதிரி யாராவது இங்க இருந்தாங்கன்னா நீங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருப்பீங்க. நல்லா எவ்வளவு நேரம் அலறினாலும் உங்களுக்கெல்லாம் காதுலே விழாது. ஏம்மா நம்ம ட்ரெஸ் எடுக்க போண்டமாம்மா, திருவிழாக்கு நீ எட்டு நாள் தான் இருக்கான்னு சொல்லவும் செய்ய. மாதிரி இந்த வீடு க்ளீன் பண்ணதெல்லாம் உனக்கு தெரியும், ட்ரெஸ் எடுத்து தரணும்னு உனக்கு கொஞ்சமாவது இருக்கா? ட்ரெஸ் எடுத்து தந்தாதானம்மா நாங்கள் தைக்கிறதுக்கெல்லாம் கொடுப்போம். இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, ரெண்டு நாள்ல உங்க பெரியம்மா எல்லாம் வந்துருவாவ. அதுக்கு முன்னாடி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தந்தேன்னு வச்சுக்கோ, அவங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ட்ரெஸ் எடுக்க போகலாம். இல்லைன்னா திருவிழாக்கு ட்ரெஸ் கிடையாது, அவ்வளோதான், மறந்துட வேண்டியதான். இருக்கிறதுல எதையாவது ஒன்றை போட்டுட்டு நில்லுங்க. ஏம்மா ஏம்மா இப்படி பேசுற? க்ளீன் பண்ணதான் ட்ரெஸ் எடுத்து தருவியா? எட்டி பொம்பளை பிள்ளைனா கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணதான் செய்யணும், கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிடுங்க. இந்த உங்க பாட்டி வந்து அன்னைக்கு வேலை செய்ய சொன்னான்னு அன்னைக்கு பரிச்ச நேரம்னால தான் அவங்க கிட்ட நான் சண்டைக்கு நின்னேன். இனிமேலாம் உங்களை இப்படியெல்லாம் விட முடியாது டி, வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்க வேண்டியதுதான். ஏம்மா எதுக்குமா இப்பவுமே கற்றுக்கணும்? எட்டி என்ன நினைச்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் கற்றுக்கணும். இந்த காலேஜுக்கு படிப்பு அதெல்லாம் தேவைதான், ஆனாலும் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கணும். மாதிரி ஒன்றை கல்யாணம் பண்ணி விடுவேன், அங்கே போய் ஒரு வேலையும் பண்ணாமல் இந்த மாதிரி நீ இப்படி கட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவங்க வந்து என்னதான் வந்து கேட்பாளுகோ, என்ன பிள்ளைய வளர்த்து விட்டுருக்கேன்னு சொல்லி. அதனால ஆளுக்கு ஒரு வேலையை செய்யுங்க. வா எந்திரிச்சு வாங்க ரெண்டு பேரும். இம்மா இப்போ நம்ம படிச்சு முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் எங்களை அப்படியே ஃப்ரீயாக விடுமா? உங்களை ஃப்ரீயாக விட்டா நீங்கள் இப்படியே இருந்துருவீங்க. எந்திரிச்சு வா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை செய்யுங்க. இந்த மேலே இருக்க பாத்திரம் பண்ணத்தையெல்லாம் பொறுக்கி கீழே போட்டு தரேன். ஒவ்வொருத்தரும் இருந்து கழுவி மேலே இருந்து தூசியெல்லாம் தட்டுக்க வாங்க. இம்மா நீ போவாம்மா, நாங்கள் வாரோம். அஞ்சு நிமிஷத்துல வந்திருக்கணும். சத்யா இந்த அம்மா என்ன இப்படி இருக்கா? ஆமாட்டி, க்ளீன் பண்ணதான் ட்ரெஸ் எடுத்து தருவாங்களாம். வா போய் க்ளீன் பண்ணுவோம், வேற என்ன செய்யுதுக்கு? ரெண்டு பேரும் என்ன மக்களே செஞ்சுட்டு இருக்கீங்க? என்னம்மா நான் புக்கு படிச்சுட்டு இருக்கேன், அக்கா எப்படி ஃபோன் பார்த்துட்டு இருக்கா? மக்களே இன்னைக்கு இருபத்தொன்பதாம் தேதி ஆயாச்சு, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு மக்களே. ட்ரெஸ் எல்லாம் ஏதாவது ஏதாச்சும் வேணும்னா எடுத்து பேக் பண்ணி வைங்க. முப்பத்தொன்னாம் தேதி காலையில ஃப்ளைட்டு.
மம்மி அதுக்கு இப்போ என்ன பண்ணணுங்க? மக்களே போறதுக்கு எவ்வளோ ட்ரெஸ் வேணும்? அங்கே ஒரு பத்து பதினஞ்சு நாள் நிற்க வேண்டியது இருக்கும்ல. எவ்வளோ ட்ரெஸ் எல்லாம் வேணுமோ, என்னென்ன ட்ரெஸ் வேணுமோ எல்லாத்தையும் பேக் பண்ணி வைங்கம்மா. இந்த லாஸ்ட் மினிட்ல பண்ணும்போது அப்புறம் ஏதாச்சும் எடுத்து எடுக்க மறந்துடுவோம். சரி மம்மி, நான் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கேன். மாதிரி பேகுக்குள்ளே எடுத்து வைக்கணும், அவ்வளவுதான். ஜனனி, நீ உனக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? இன்னும் இல்லை மம்மி, இனிமேல் தான் எடுத்து வைக்கணும். எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. நான் ஈவினிங் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். அக்கா நானும் கூட வெளியே வரட்டா? எனக்கும் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும். ஆ ஓகே நந்தினி, வரேனா வா. ஆமாம், உனக்கு என்னெல்லாம் வாங்கணும்? அக்கா எனக்கு கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும். நம்ம திருவிழாக்கு போகிறோம் பத்தியா, அதனால இந்த பாவாடை அப்புறம் ப்ளவுஸு மாதிரி இந்த ஹாஃப் சாரி இந்த மாதிரி கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும். என்ன அந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ்ஸாக போட போகிற நீ? ஆமாக்கா, ஃபெஸ்டிவலுக்கு எல்லாரும் அந்த மாதிரி தான் கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். நீ பார்த்தது இல்லல்ல? நீ மட்டும் பார்த்துருக்கியா என்ன? நானும் பார்த்ததில்ல, ஆனால் இந்த வீடியோலாம் பார்த்துருக்கேன் யூடியூப்ல. சூப்பராக இருக்கும்க்கா, கலர்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, உனக்கு என்ன வேணுமோ நீ வாங்கிக்கோ. எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கணும். நான் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் போவேன், நீ கிளம்பி நில்லு. ஆ ஓகேக்கா. மம்மி ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் நாங்கள் போயிட்டு வரோம். அப்பா கார் எடுத்துகிட்டு போயிருக்காங்களா இல்லை வெளியே தான் நிற்கிதா? இல்லை மக்களே, அப்பா இன்னொரு கார் தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த கார் வெளியே தான் நிற்கி, நீ அதை எடுத்துகிட்டு போ. ஆ ஓகே மம்மி. ஜனனி, ஆ மம்மி ஒரு விஷயம் சொன்னால் கோவப்பட மாட்டேல்ல? ஆ சொல்லுங்க மம்மி. இது இந்த திருவிழாக்கு எல்லாரும் இந்த ஹாஃப் சாரி சாரி எல்லாம் போடுவாவ, நீ அதெல்லாம் ஒன்றும் போட வேணாம். இந்த சுடிதார் அது ஒன்று ரெண்டு எடுத்துட்டு வாயேன், உனக்கு அழகா இருக்கும் போட்டா. மம்மி நான் ஊருக்கு வந்தோம்னா எனக்கு இஷ்ட மாதிரி தான் இங்கே இருப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன். மாதிரி திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டே இருக்காதீங்க. நான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தான் நான் போடுவேன். தயவு செஞ்சு என்ன இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் போட சொல்லாதீங்க, எனக்கு அதெல்லாம் செட்டே ஆகாது. ஆ சரி மக்களே, உனக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ நீ வாங்கிட்டு வா. மாதிரி நந்தினி, உனக்கும் என்ன ட்ரெஸ் எல்லாம் பிடிக்குதோ வாங்கிட்டு வா, சரியா? ஆ சரிம்மா. மாதிரி வந்தது எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சிருங்கம்மா. வரும்போது ஏதாவது ஆல்டர் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா எல்லாம் பண்ணியே வாங்கிட்டு வந்துருங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் நாளைக்கெல்லாம் டைமே இருக்காது. கொஞ்சம் நிறைய ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்ல பேக் பண்ணதுக்கு. மாதிரி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வீடெல்லாம் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி வைக்கணும், அதனால தான். ஆ சரிம்மா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். சண்டே வந்து காலையிலே ஃப்ளைட் மக்களே, நம்ம கொஞ்சம் நேரமே வீட்டிலேருந்து கிளம்பணும். அதனால நாளைக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எடுத்து வச்சிருங்க. நாளைக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம், ஏதாவது விட்டுருக்கோமா என்னன்னு நாளைக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிருங்க, சரியா? ஆ ஓகே மம்மி. அக்கா நம்ம ஒன்று பண்ணுவோமா, இப்போவே கிளம்புவோம். மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸில் எடுத்துட்டு ஏதாச்சும் ஆல்டர் பண்ணணும்னா கூட பண்ணிக்கலாம் பத்தியா? ஃபைவ் ஓ கிளாக் போனால் மாதிரி நம்ம வரும்போது ரொம்ப லேட் ஆயிரும். ஆ ஓகே, போகணுன்னா போகலாம். நீ புக் படிச்சுட்டு இருந்தேன்னா நம்ம ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போகலான்னு சொல்லி சொன்னேன். ஓகே, இப்போ நீ ஃப்ரீயாக இருக்கேன்னா வா, இப்போவே நம்ம போயிட்டு வந்துருவோம். ஆமாம் மக்களே, இப்போவே கிளம்புங்க. சரி ஓகே நந்தினி, அப்போ நீ ட்ரெஸ் பண்ணிட்டு வா, நம்ம போயிட்டு வரலாம். நான் வெளியே வெயிட் பண்ணுங்க. உனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டாமா? வேணாம் நந்தினி, எனக்கு இதே ஓகேவா தான் இருக்குது. ஓகே, நான் கார்கிட்ட இருக்கேன், நீ சீக்கிரம் வா. ஆ ஓகேக்கா. இந்த பூச்செடியெல்லாம் இங்கே வச்சப்பதான் அழகா இருக்கு. இதெல்லாம் கொண்டு போய் வீட்டுக்கு பின்னாடி வச்சா யாரு பாப்பாவ? இவன் என்ன இங்கே நின்று தனியாக பேசிட்டு இருக்கா? இவளுக்கு படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா? வெளியே வந்து நின்றுட்டு இருக்கால இருக்கு. ஏ பூமாரி, எதுக்கு இந்த பூச்செடியெல்லாம் இங்கே கொண்டு வச்சிருக்க? மாதிரி உனக்கு படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா? இங்கே வந்து நிற்க வெளியே? ஏம்மா இவ்வளோ நேரம் படிச்சுட்டு தாம்மா இருந்தேன், ஒரு மாதிரி தலைவலிக்கால இருந்தா சரி கொஞ்ச நேரம் இங்கே காற்று வாங்குவோன்ட்டு வெளியே வந்தேம்மா. அப்படியே மக்களே தலைவலிக்கோ? சரி உனக்கு டீ காஃபி ஏதாவது போட்டு தத்தா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, கொஞ்ச நேரம் இங்கே எப்படி நின்னுன்னு வச்சுக்கோயேன், மாதிரி போய் இருந்து படிக்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆ சரி சரி. இந்த பூச்செடியெல்லாம் ஏன் இங்கே கொண்டு வச்சிருக்க? ஏம்மா இதுல அழகா பூ பூத்திருக்கு பாரும்மா. வீட்டுக்கு முன்னாடி வச்சப்ப என்ன அழகா இருக்கு, நம்ம வீடே பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. நீ இதெல்லாம் கொண்டு போய் வீட்டுக்கு பின்னாடி வச்சிருக்க. எடி இங்கே வச்சிருந்தா அந்த சின்ன பிள்ளைல வந்து பறிச்சு ஃபுல்லா நாசமாக்கி போட்டுருமத்துக்கோ. அம்மா நம்ம காம்பவுண்டுக்குள்ள யாரும் வரமாட்டாவம்மா. அடியாம்பி அப்படி சொல்லுக? உன்னைய பயந்தே யாரும் வரமாட்டாவாம்மா. போன வாட்டி இப்படிதான் நீ சொன்னேன்னு ஒரு பூச்செடியை கொண்டு இங்கே வச்சே, அந்த அங்கே அந்த முக்கில் உள்ள ரெண்டு பிள்ளைகள் உண்டுல வந்து ஃபுல்லா பறிச்சு நாசமாக்கி போட்டுட்டு பார்த்துக்கோ. ஒன்னுத்துக்கு உதவாம போயிட்டு அந்த பூவெல்லாம். சரிம்மா அதுக்கு இனி வராது விடு, இங்கே இருக்கட்டு. மாதிரி அவங்க யாராவது வந்து பறிக்கிறதா இருந்தால் பே திருப்பி நான் பின்னாடி கொண்டு போய் வச்சிருக்கேன். என்னவா செய்யுமா? அண்ணன் என்னைக்குமா வருவாவ? ஆமாட்டி அண்ணன் சொல்ல வந்துட்டு காலையில் ஃபோன் பண்ணான், இந்த முப்பத்தொன்னாம் தேதி மத்தியானம் மத்தியானம் போல ஃப்ளைட் வந்துடும் அப்படின்னா. ஆமாவாம்மா, இன்னைக்கு இருபத்தொன்பதாம் தேதி ஆயாச்சு, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. ஐ ஜாலி, முப்பத்தொன்னாம் தேதி அண்ணன் வந்துருவான். ஆமாட்டி உங்க அண்ணன் வரதெல்லாம் இருக்கட்டு, நீ ஒழுங்கா இருந்து படி. உனக்கு இன்னும் பை எக்ஸாம் முடியல, எக்ஸாம் முடிய வரைக்கும் அண்ணனு கூட வெளியே சுத்த வேலையெல்லாம் ஒன்றும் வச்சுக்கூடாது. அவன் வந்து அவனோட வேலையெல்லாம் முத முடிச்சுக்கிட்டும். உனக்கு படிச்ச முடியட்டு, அதுக்கப்புறம் நீ வெளியே எங்கேயாவது போகணும்னா போயிட்டு வரலாம். ஏம்மா எனக்கு வெளியே கூட போகணும்னு இல்லைம்மா, அண்ணனை மட்டும் பார்த்தாவே போதும். இவ்வளோ நாளாயாச்சு அண்ணனை பார்த்து. ஆமாட்டி எனக்கும் நல்லா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நம்ம ரெண்டு பேரை விட உங்க அப்பா இருக்காரே, ஏம்மா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்காரு. ஆமாம்மா நம்மளை விட அப்பா அப்பாட்ட நல்லா பாசமா இருப்பாவல்ல அண்ணன். அப்பாக்கும் நம்மளை விட அண்ணன் தான் நல்லா பிடிக்கும். எனக்கும் அப்படி தாட்டி உன்னோட உங்க அண்ணன் தான் நல்லா பிடிக்கும். அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. உங்க ரெண்டு பேருக்கும் என்னை விட அண்ணன் தான் நல்லா பிடிக்கும். அது உங்களுக்குன்னு கிடையாது, எல்லா வீட்லயும் அப்படிதான். மூத்த பிள்ளைன்னா தலையை தூக்கி வச்சு ஆட வேண்டியது, ரெண்டாவது உள்ளதுங்கன்னா எதுக்குடா பெத்தோன்னு இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியது. மூத்த பிள்ளைகளை பெற்றதுக்கு அப்புறம் ஒரே சந்தோஷத்துல இருக்க வேண்டியது, ரெண்டாவது உள்ளது ஐயோ தெரியாம பெத்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்க வேண்டியது. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது மக்களே. நீ இப்படி கோவப்படுறத பார்க்க அழகா இருப்பத்தியா, அதுக்கு தான் அம்மா சும்மா சொன்னேன். நீ நம்ம வீட்டு மகாலட்சுமிலா. ஏம்மா சும்மா நீ போய் புழுவாதம்மா. ஏ தங்க பிள்ளை என்ன அழகா இருக்கு, நீ என் வீட்டு மகாலட்சுமி டி. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தோட்டம்லாம் நம்ம வாங்கணும் தெரியுமா? ஏம்மா நிஜமாவா? ஆமா மக்களே, நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சொந்தமா வீடு வாங்கணும். இந்த தோட்டம்லாம் வாங்கி போட்டதெல்லாம் நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருந்தோம். ஒரு சின்ன தோட்டம் தான் இருந்துச்சு, அதில் தான் நம்ம வந்து விவசாயம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய தோட்டம் மாதிரி இந்த வீடு வாங்கினது எல்லாமே நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான். நீ தான் மக்களே எங்க வீட்டு மகாலட்சுமி. ஏ அம்மா பல்லு எங்க வரைக்கும் போன பாரு, வாய் நிறைய பல்லு இந்த பிள்ளைக்கு. ஏம்மா மாதிரி ஏம்மா எனக்கு பூ மாதிரின்னு பேர் வச்ச, வேற ஏதாவது நல்ல பேரா வச்சிருக்க வேண்டியது தானே? ஏமாட்டி இந்த பேருக்கு என்ன குறை? ஏம்மா ஸ்கூல்ல எல்லாம் கிண்டல் அடிக்காங்கம்மா, பாட்டி பேர் வச்சிருக்கே நீ இப்போ உள்ள ஸ்டைல பேர் வச்சிருக்கலாம்ல உனக்கு, அண்ணனுக்கு மட்டும் ராம் அப்படின்னு வச்சிருக்க. மக்களே இந்த பூமாரி பேர் யாருக்குள்ள தெரியுமா? உங்க அப்பாக்க பாட்டிக்கு பேரு, அவங்க பேரை தான் உனக்கு வச்சிருக்கு பூமாரின்னு. ஏம்மா அப்பாக்கையும் பாட்டிக்கே பேருனா இது எந்த காலத்துல உள்ள பேருமா பூமாரி? ஆமாட்டி வைக்கும் போதே நான் உங்க அப்பாட்ட சொன்னேன், வேண்டாம் மாதிரி பிள்ளை வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மகிட்ட கேப்பாவ அப்படின்னு சொல்லிட்டு. உங்க அப்பா தான் இந்த பேரை தான் நான் வைப்பேன்னு சொல்லி வச்சாவே.
என்ன அம்மையும் அவளும் ஒரே சிரிப்பு சத்தமெல்லாம் இருக்கு. என்ன லட்சுமி ஒரே சவுண்டா இருக்கு, வெளியே வரும்போதே கேட்க சிரிப்பு சத்தம்.
சும்மாங்க அவள்கிட்ட அப்படியே விளையாடிட்டு இருந்தேன். எப்பா உங்க பாட்டி பேர் என்னப்பா?
இப்ப எதுக்கு மக்களே என் பாட்டி பேரெல்லாம் கேட்க? ஒருவேளை உனக்கு அதெல்லாம் படிக்கிறதுக்கு இருக்கோ?
எப்பா சொல்லுங்கப்பா, உங்க பாட்டி பேர் என்னதுன்னு சொல்லுங்க.
என் பாட்டி பேர் தானே மக்களே உனக்கு வச்சிருக்கு பூ மாதிரி.
சரிப்பா, எனக்கு உங்க பாட்டி பேரு, அண்ணனுக்கு அப்பா ராமன் அழகா பேர் வச்சிருக்க.
எங்க தாத்தாக்கு பேரு ராமசாமி, அதனாலதான் அவனுக்கு ராமனு வச்சிருக்கு.
அப்ப என் பேரையும் இந்த பீல ஸ்டார்ட் ஆகும் மாதிரி வேற பேர் வச்சிருக்கலாம்ல. அப்படியே உங்க பாட்டி பேரைய தூக்கி அப்படியே ரா பூமாரின்னு வச்சிருக்கீங்க. எப்ப அண்ணனுக்கும் ராமசாமின்னு வச்சிருக்க வேண்டியதானே?
ஏன் மக்களே நல்ல பேரெல்லாம் பூமாரி. நான் உங்க அம்மிட்ட அப்பவே சொன்னேன் அண்ணனுக்கும் ராமசாமின்னே பேர் வைப்போம்னு சொல்லி. உங்க அம்மா தான் அதெல்லாம் முடியாது, பொண்ணுக்கு நீங்க பூமாரின்னு வச்சாச்சுலாம், அதனால நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வைப்பேன், வேணும்னா உங்க தாத்தா பேரை கொஞ்சம் சேர்த்து வைக்க மாதிரி ராமனு வைக்கலாம், ராமசாமின்னு முழுசாலாம் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாவ. இல்லைன்னா நான் அவனுக்கும் ராமசாமின்னு தான் பேர் வச்சிருப்பேன்.
வாங்கப்பா, உங்களாலதான் எல்லாம்.
யா மக்களே ராமசாமியை விட பூமாரி தான் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. உன் பேரு எனக்கு நல்லா பிடிக்கும் பாத்துக்கோ.
ஏம்மா இப்ப எதுக்கு நீ கேட்க பக்கே கேட்க பக்கேன்னு சிரிச்சுட்டே இருக்க? நானும் அப்பத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கேன். ஒன்னும் இல்ல மக்களே, சும்மாதான்.
லட்சுமி இன்னைக்கு இவளுக்கு என்னதான் ஆச்சு? ஒரே கோவமா இருக்கால இருக்கு.
இப்ப கோவமா இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். போங்கம்மா, நான் உள்ள போறேன்.
என்ன கோவப்பட்டுட்டு போறா?
ஏங்க இந்த பையன் வந்து காலையில ஃபோன் பண்ணா, நான் அப்பதே உங்ககிட்ட தோட்டத்தை வச்சு சொல்லணும்னு நினைச்சு மறந்துட்டேன். இந்த முப்பத்தொன்னாம் தேதி ஒரு மத்தியானம் போல வந்துருவேன்னா நம்ம ஒரு கார் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி அவனை போய் கூட்டிட்டு வருவோமாங்க.
அப்படியா? அது சொல்லவே வேணும். நான் இப்பவுமே போய் ஏதாச்சும் ஒரு காருக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அந்த முக்கில் அவன் உண்டு இல்ல, அந்த ரமேஷ் உண்டு இல்ல, அவன்கிட்ட சொல்லி அவன்கிட்ட ஒரு கார் உண்டு, வேணும்னா அவனையே கூட்டிட்டு போவோம்.
ஆ சரிங்க, முப்பத்தொன்னாம் தேதி அவன் வருவான். மாதிரி நாளைக்கு நைட்டெல்லாம் வந்து இந்த கோழி ஒரு ஆடு எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க, எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருவோம், நைட்டே செஞ்சு வச்சிருவோம்.
ஆ சரி சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். நாளைக்கு மத்தியானத்துக்கு மேல போனா போதும்ல?
ஆமாங்க, நைட்டு போய் வாங்கினா போதும். நைட்டு ஆ நைட்டே வாங்கினா போதும். ஏன் தெரியுமா, அந்த முப்பத்தொன்னாம் தேதி ஈஸ்டர் பார்த்தேலா, அதனால காலையில நம்ம கடைக்கு போனால் ஒன்றும் கிடைக்காது.
ஆமா ஆமா நீ சொல்லுதும் சரிதான். நாளைக்கு நைட்டு போல வாங்கிட்டு வந்து வச்சிருவோம். மாறி இந்த திருவிழா ஆரம்பிக்கலாம். அதனால முப்பத்தொன்னாம் தேதியோட கடைசி. அதுக்கப்புறம் நம்ம இந்த இதெல்லாம் வாங்க கறியெல்லாம் வாங்க முடியாது, வீட்டில் வீடெல்லாம் கழுவி தொடச்சு போடணும் பத்தியா. அதனால நாளைக்கே போய் வாங்கிட்டு வந்து முப்பத்தொன்னாம் தேதி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாப்பிடுங்க. மாதிரி ஒன்னாம் தேதியிலேருந்து வீடெல்லாம் கழுவி தொடச்சி எடுத்து போட்டுடணும்.
ஆ சரிங்க.
சரி நான் போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வரேன். டீ போடு, அந்த பூமாரிக்கு டீயை போடு. படிச்சு படிச்சு அவ தளர்ந்துருப்பா.
ஆ சரிங்க, நான் டீ போடுங்க, நீங்கள் போய் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வாங்க போங்க.
ஆ சரி லட்சுமி.
மனுஷனுக்கு ஒரே சந்தோஷம் தான் பையன் வரான்னு சொல்லி. ம் நம்மளுக்கும் அப்படிதான் இருக்கு. எப்பா என் பையனை பற்றி எவ்வளோ நாளாச்சு, சந்தோஷத்துல எனக்கு அழுகே வருது.